வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகா சிவராத்திரி சிவபெருமானுக்கு உகந்த ராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருடம் முழுவதும் பணம் சேரும், அது மட்டும் அல்ல கடன் தீர்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். சிவபெருமானுக்கு உரிய மிக சிறப்பு வாய்ந்த தினம்தான் இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் சிவபெருமானின் ஆசியை பெறணும் அப்படின்னா விரதமிருந்து கண் விழித்து சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபாடுகளை செய்வாங்க. பொதுவாகவே ஒரு நல்ல நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த வகையில் மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு ஒரு சில பொருட்களை நம்ம வாங்கி வீட்டில் வைப்பது, பூஜை செய்வது, வழிபாடு செய்வது, பிறகு அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறது செய்வது நம்ம வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை நீக்கும் அப்படின்னும், கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படிங்கிறதும், பணம் சேர்வதற்கான வாய்ப்பை அந்த பொருட்கள் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த வகையில் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி என்னைக்கு கொண்டாட போகிறோம், என்னைக்கு சிவபெருமானுக்காக விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு பன்னிரெண்டு ஒன்பது மணிக்கு துவங்கி அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஓரு மணி வரைக்கும் கொண்டாடப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பை வீட்டில் வாங்கி வைப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா மிக மிக முக்கியமான பொருள் மகா சிவராத்திரி நாளில் வீட்டிற்கு செப்பு பாத்திரங்களை வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செப்பு பாத்திரங்களை வாங்கினோன்னா வீட்டில் அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் குறிப்பாக செம்பிலான பாத்திரம் எதுவாக இருக்குதோ, சின்ன தட்டோ அல்லது சொம்பு, பூஜைக்கு பயன்படுத்தும் சொம்பு செம்பிலான வா உலோகத்தில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் பொழுது இந்த செம்பு பாத்திரங்களை பயன்படுத்தி செய்து அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்களை நம்மால் முழுவதுமாக பெற்றுக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு வெள்ளை நிறத்திலான ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து இறைவனுக்கு படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி வெள்ளை நிறத்திலான நெய்வேத்தியம் செய்ய முடியலை அப்படின்னா குறைந்தபட்சம் சர்க்கரை வாங்கி வந்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னும் இந்த மூன்று பொருட்கள், குறிப்பாக கல்லுப்பு, இரண்டாவதாக செம்பு பாத்திரம் ஏதாவது ஒரு பாத்திரம் வாங்கலாம், மூன்றாவதாக வெள்ளை சர்க்கரை வாங்கி வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அன்னைக்கு பூஜைக்கு தேவையான வில்வ இலையை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வில்வ இலை வாங்கி சிவபெருமானுக்கு அதை சாற்றி வழிபாடு செய்யலாம். அது மட்டும் அல்ல, சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்களும் இருக்குது. அந்த பொருட்களை வைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். சிவராத்திரி அன்னைக்கு இரவு நான்கு கால பூஜையிலும் பங்கு கொண்டு சிவபுராணம், திருவாசகம் இந்த மாதிரி விஷயங்களை ப பாராயணம் செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா மகா சிவராத்திரி நாளில் சிவலிங்கத்திற்கு நெய் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. சிவபெருமானின் அருளை பெற உதவும் அப்படின்னும். அடுத்ததாக பால் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தோன்னா அது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருவதாக நம்பப்படுது. குறிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு நெய்யும் பாலும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது பணம் சேர்வதற்கும் நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை நீங்குவதற்கும் ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சேர்ந்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவிடுவதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்து அபிஷேக ஆராதனைகள் கலந்து கொண்டு நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் மகா சிவராத்திரி நாளன்னைக்கு தேவைப்படுபவர்களுக்கு ஆடை தானம், வஸ்திர தானம் செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆடைகள் வாங்கி கொடுப்பது நிதி கஷ்டங்களை போக்குவதாகவே நம்பப்படுது. மகா ச சிவராத்திரியில் இந்த மாதிரி நடைமுறைகளை நம்ம கடைபிடிக்கும் பொழுது தெய்வீக ஆசிர்வாதங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும் செல்வ செழிப்பான ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு உண்மை.
இந்த மகா சிவராத்திரி நாளைக்கு சிவ சிந்தனையோடு கண் விழித்திருந்து நான்கு ஜாம வழிபாடையும் நம்ம செய்யணும். சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து விரதமிருந்து இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும் அப்படின்னும் நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்துவது தான் விரதம் இருப்பதன் அடிப்படை நோக்கம் அப்படின்னும், நம்ம அன்றாடம் உண்ணும் உணவை தவிர்க்கும் பொழுது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப எளிதான விஷயம் அப்படிங்கிறதுனால உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது மிக அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னும், அதே போல் தினமுமே நம்ம அனுபவிக்கும் தூக்கம் அப்படிங்கிறது தாமத குணத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறதுனால விழித்திருப்பதன் மூலம் அந்த குணம் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது அப்படிங்கிறதுனாலும் உண்ணாமலும் உறங்காமலும் மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கணும். அதே போல் உணவையும் உறக்கத்தையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் நம்ம சாதாரண விழிப்பு நிலையையும் விழிப்பற்ற உறக்க நிலையையும் கடந்து மிக உயர்ந்த உணர்வு விழிப்பு நிலைக்கு செல்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து உறக்கத்தை தவிர்க்கும் பொழுது புலன்கள் கட்டுப்படுகிறது அப்படிங்கிறதுனால தான் இந்த விதிமுறை. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் கூட இந்த மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரியை மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானுக்கு ஐந்து சிவராத்திரிகள் இருக்குது அப்படின்னும், அதாவது யோக சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, மாச சிவராத்திரி, ஆண்டுதோறும் வரும் மகா சிவராத்திரி, இந்த ஐந்து சிவராத்திரிகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த வகையில் இந்த ஆண்டு வரக்கூடிய அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை நினைத்து விரதம் இருப்பது, உறங்காமல் இருப்பது, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருப்பது, சிவபுராணம் படிப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து கோவிலுக்கு போய் நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, பூஜையை கண்ணால் கண்டு ரசிப்பது, சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வது, இப்படி எல்லா விஷயங்களும் செய்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.